வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்குமே ஒரு ஆசை, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடலை நம்ம நல்லபடியாக வச்சுக்கணும்னு. ஆனால் இந்த உடலுக்கான வேலைகளை நம்ம செய்கிறோமா அப்படின்னா ஒரு மிக பெரும் கேள்விக்குறியாக மட்டும்தான் இருக்கும். இந்த உடலுக்கான வேலைகள்னால் இந்த உடலுக்கு நம்ம உடற்பயிற்சி செய்கிறோமா, இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான ஏற்ற உணவுகளை நம்ம சாப்பிட்றோமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விகள். இப்போ இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான பலவிதமான பயிற்சிகள் இன்னைக்கு நமக்கு எத்தனையோ விதங்களில் நம்ம கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான உணவுகளையும் நம்மளால் நம்ம தேர்வுபடுத்தி சாப்பிட்றதுக்கான வழிகளும் நமக்கு கிடைக்குது. இப்போ உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான பயிற்சிகளும் நமக்கு கிடைக்குது, உணவுகளும் கிடைக்குது. ஆனாலும் இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம சரியாக செஞ்சாலும் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். நிறைய பேர் இந்த ரெண்டு விஷயங்களையுமே தெளிவான முறையில் செய்கிறாங்க. உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான உடற்பயிற்சியும் செய்கிறாங்க, அதற்கு ஏற்றாறு போல உணவையும் எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டுமே இருக்கும் பொழுது ஆனாலும் அந்த உடலில் ஒரு சில குறைபாடுகளும் பிரச்சனைகளும் இருக்குது. இது ஏங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஏன் வந்தது, நான் நல்லா தானே உடற்பயிற்சி பண்ணுறேன், நான் நல்லா தானே உணவு எடுத்துக்கிட்டு இருக்கேன், இன்னொன்று நான் நல்ல எண்ணத்தோடு தானே இருக்கேன் அப்படின்னு பலவிதமான விஷயங்கள்லாம் அவங்கள அவங்களையே கேள்வி கேட்டுப்பாங்க. நீங்கள் முழுமையாக ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்க. இந்த உடல் உடற்பயிற்சி மற்றும் உணவை மட்டும் அடிப்படையாக கொண்டதல்ல. எல்லாவற்றையும் விட முக்கியமான ஒரு விஷயம் எண்ணம். இந்த எண்ணத்தை சார்ந்துதான் இந்த உடல் ஆரோக்கியமே இருக்குது. இப்போ நீங்கள் நல்ல உடற்பயிற்சி பண்ணுறீங்க, நல்ல உணவு எடுத்துக்கிறீங்க, ஆனாலும் உங்களுடைய எண்ணம் ஒருவேளை இப்படி இருக்குமோ, இது இப்படி இருக்குமோ, இல்லை இந்த உறுப்புகளுக்கு ஏதாவது இப்படி வந்துடலாமோ அப்படிங்கிற ஒரு சில எதிர்மறையான எண்ணங்கள் உங்ககிட்ட இருந்தால் கட்டாயமாக நம்ம பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் நமக்கு வந்துடும். நம்ம அப்போ என்ன செய்யணும்? உடற்பயிற்சி செஞ்சால் மட்டும் பத்தாது, நல்ல உணவுகளை எடுத்துக்கிட்டால் மட்டும் பத்தாது, இந்த எண்ணத்தையும் சீர்படுத்தி ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுக்கு தான் நான் வகுப்பில் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன், நான் நல்ல உடல்நலத்தோடு இருக்கிறேன்னு உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்கன்னு நான் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்கிறது. நீங்கள் இந்த விஷயத்தை திரும்ப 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 எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்னொரு விஷயம், நீங்கள் பயிற்சி செய்யும் பொழுது முழு கவனத்தோடு செய்யணும்னு ஒவ்வொரு பதிவுலையுமே நான் குறிப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்களா, அந்த பயிற்சி முழுமையான கவனத்தோடு இருக்கணும். உங்கள் உடலில் எந்த தசை வேலை செய்யுதுங்கிற கவனத்தோடு நீங்கள் செய்யணும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் பயிற்சி பண்ணால் உபயோகமற்று போயிடும். உணவும் அப்படிதான். நான் எந்த உணவை சாப்பிட்றது அப்படிங்கிற கேள்வியை முதல்ல விட்டுடுங்க. நான் எப்படி சாப்பிட்ணுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நமக்கு இன்னைக்கு யாருக்குமே உணவு பஞ்சம்லாம் அவ்வளோக்கு இன்னைக்கு கிடையாது. எல்லோருக்குமே ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு உணவு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த உணவையே நம்ம வச்சு நம்ம உடலை நம்ம மிகவும் சிறப்பாக வச்சுக்க முடியும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், அந்த உணவு நமக்கு போதுமானதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு எந்த உணவு கிடைச்சாலும் சரிங்க, காயோ பழமோ, இல்லை காயே இல்லாத ஒரு உணவோ, இல்லை பழங்களே இல்லாத உணவோ, இல்லை இந்த எதுக்காக நான் இந்த காயே இல்லாமல் பழமே இல்லாமல்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நிறைய காய்கறிகள் எடுத்துங்க, நிறைய பழங்கள் எடுத்துங்க, அப்போ தான் விட்டமின்ஸு மினரல்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், புரோட்டீன் கிடைக்கும். இந்த எண்ணத்தெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுருங்க. இதெல்லாம் ஓரமாக போட்டு எனக்கு இந்த வேலைக்கு உணவு கிடைச்சிருக்கா, அது எனக்கு போதும். அந்த உணவை நான் எப்படி சாப்பிட்றேன், அந்த உணவில் இருக்கக்கூடிய ஆற்றலை நான் எப்படி உள்வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு அவசியம். எல்லாருமே புரோட்டீன் எடுக்கலாமா, விட்டமின்ஸ் எடுக்கலாமா, மினரல்ஸ் எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறத விட, எனக்கு கிடைச்ச உணவுல இருக்கக்கூடிய ஆற்றலை நான் எப்படி எனக்குள்ள எடுத்துக்க போறேன், அதை எப்படி நான் எனக்கு சேர்த்துக்க போறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் அவசியம். இது எல்லாம் எண்ணத்தால மட்டும்தான் அதிகமாக முடியும். உங்க எண்ணத்தை சீர்படுத்தி, உங்க எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி, உங்களுடைய செயல் ஒவ்வொன்றிலையும் உங்க எண்ணத்தை தெளிவாக வச்சிருந்தீங்கன்னா எல்லா செயலும் ஆக்கப்பூர்வமானதாக மட்டும்தான் இருக்கும். நம்ம ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயலை முழு கவனத்தோடு செய்யணுங்கிறது எல்லாரும் சொல்றது. அந்த முழு கவனம்ங்கிறது எப்படின்னா, உங்களை அனுபவிச்சு வாழ்றதுக்கு அர்த்தம். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வாழ்ந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்றாறு போல ஒவ்வொரு செயலையும் நீங்க செய்யணும். உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, அது உணவாக இருந்தாலும் சரி, இல்லை உறவாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான செயல்பாடுகள்லையும் நீங்கள் வாழ வேண்டும். அப்பதான் அந்த முழு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும், அதோடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உடற்பயிற்சி செய்யக்கூடிய மக்கள் நீங்க என்ன செய்யணும், உங்க உடல் மீது ஒரு மிக பெரும் கவனத்தை செலுத்தி, இந்த உடல் ஆரோக்கியமா இருக்கு, இந்த உடலுக்கான எல்லா விதமான ஊட்டச்சத்தும் கிடைக்குது அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல செலுத்த ஆரம்பிங்க. 6 மாசம் பயிற்சிக்கு வருவாங்க. 6 மாசம் பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் என்னமா சொல்லுவாங்க, பயிற்சி பண்ண நல்லா இருக்கு அவ்வளோதான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சொல்லும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு. என்னடா அது 6 மாதம் நம்ம மெனக்கெட்டு சொல்லி கொடுத்தோமே, எத்தனையோ விதமான பயிற்சிகளை சொல்லி கொடுத்தோமே, ஏதோ நல்லா இருக்குன்றாங்களே, இந்த உடம்புல இந்த அளவுக்கு எனக்கு மாற்றம் தெரிஞ்சிருக்கு, இந்தந்த பயிற்சியெல்லாம் என் உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு சில பேர் தெளிவாக சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் நான் இதை அப்படி சொல்றேன்னா, ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, இது ஒவ்வொருத்தவங்களுடைய புரிதல் அந்த மாதிரிங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைச்சிருக்குங்கம்பாங்க. எல்லா பயிற்சிகளையும் சரிவர செய்தால் எல்லோருக்குமே நல்ல பலன் கிடைக்கும், கட்டாயமாக கிடைக்கும். நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் பயிற்சியை கவனிக்கிறது இல்லை. ஒரு சில பேர் கவுண்ட்டை முடிக்கணுங்கிற கணக்கில் போயிடுவாங்க. ஒரு சில பேர் ஏதோ ஒரு மணி நேரம் பயிற்சிக்கு வரமா அப்படின்னு கடகடன்னு செஞ்சுருவாங்க. இந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு நான் பயிற்சி செய்கிறேன், அந்த பயிற்சி எனக்கு முழுமையான பலத்தை என் உடலுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட முழு கவனத்தோட நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு முழுமையான ஆற்றலும் பலமும் கட்டாயம் கிடைக்கும். அதனால் பயிற்சி செய்யும் பொழுது எப்பொழுதும் கவனத்தோடும் முழு எண்ணத்தோடும் முழு ஈடுபாடோடும் செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.